நாட்டு தக்காளிங்க மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் தான் வச்சுருந்தாங்க, வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கிலோ பார்த்தா இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. ஆனால் நம்ம அந்த ஹைப்ரிட் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, பெங்களூர் தக்காளி, அந்த தக்காளி எவ்வளோன்னா நாலு கிலோ வந்து நூறுரூபா அப்படின்னு சொல்லி வீதியில் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் பரவாயில்ல, நம்ம நாட்டு தக்காளியெல்லாம் இப்போ எங்கேயுமே ரொம்ப ரேராக இருக்குங்க, கிடைக்கவே கிடை கிடைக்க மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் எதுக்குங்க அவ்வளோ தூரம் போய் உக்காந்துக்கிட்டு வீடியோ எடுக்கிறீங்க? நான் வீடியோ எடுக்கிறதே உனக்கு பெருசு, இதில் நொணநாட்டியம் சொல்லாதன்றியா. வந்தோடனே என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, கழுவிட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், சீக்கிரம் வந்து பழுக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே ரெண்டாவது வந்து இந்த மாதிரி எடுக்கணும். இந்த காம்பு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்க இல்லையா, தக்காளி காம்பு எடுக்காமல் இதை அப்படியே வந்து சட்டியில் உட்காந்த மாதிரி எடுக்கணும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதை அப்படியே கழுவிட்டு இப்போ இதில் நம்ம வச்சிடலாம். நான் வந்து நல்லா காவட்டாக தாங்க பார்த்து எடுத்திருக்கேன். நிஜ அவர் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் பார்த்துக்கோங்க, விவசாயி. விருதுநகர்லேருந்து இங்கே மாட்டுத்தாவணியில் வந்து பெரிய கூடை பார்த்துக்கோங்க. எனக்கு பார்த்தோன்னே டவுட்டு, நம்ம நாட்டு தக்காளி தானா இல்லை நாட்டு தக்காளி மாதிரி இருக்கிற ஹைப்ரிட்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் அவர்கிட்ட நான் கேட்டேன், அவர் ஸ்பீச்சும் கொடுத்துருக்காரு பார்த்துக்கோங்க. சரி வந்தோடனே எனக்கு ஒன்றரை கிலோ ஐம்பதுன்னு சொன்னார். சரின்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம தோட்டத்துக்காரங்கிட்ட மட்டும் என்னைக்கு விலை பேசி வாங்கக்கூடாது, அதுக்கு அவங்க எவ்வளோ களை எடுத்திருப்பாங்க, நாற்று எடுத்திருப்பாங்க. அதனால வந்து என்னைக்கு நான் ரேட் பேசவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. விவசாயிங்கிட்ட மட்டும் பேசுகிற இடத்துல கண்டிப்பாக நான் பேசி தான் வாங்குவேன். ஸோ இந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணி ஒரு வெயிலில் உட்காந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்லாம் உட்காரவங்ககிட்ட என்றைக்குமே பேரம் பேசி வாங்காதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி காவட்டாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு வந்து ரெண்டு கிலோ ஐம்பதுன்னு கொடுத்தாரு. மொதல் ஒன்றரை கிலோ ஐம்பதுனாரு, அப்புறம் ரெண்டு கிலோ ஐம்பதுன்னு கொடுத்துட்டாரு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நான் எல்லாமே வந்து நாட்டு காய்கறி இந்த மாதிரி வந்து நான் விரும்பி வாங்க ஆரம்பிச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா மருதாணிங்க, ஹென்னா பவுட்ரு ரெடி பண்ணுறதுக்காக பறித்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா சருகாக காஞ்சிருச்சு. இதை காய வச்சு பொடி பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்களா நம்ம நாட்டு நெல்லிக்காய் பார்த்துக்கோங்க. சாணி எடுக்க போவேங்க நான். உங்களுக்கு லாங் வீடியோவில் கூட காட்டியிருக்கேன் சாணி எடுத்தது. ஆனால் நான் அங்கே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்துக்கோங்க இந்த நாட்டு நெல்லிக்காய் மரம் இருக்குது பார்த்துக்கோங்க. இதை நான் உங்ககிட்ட நான் காட்டலை. நான் அன்னைக்கு அன்னைக்கு நான் வீ செல்லும் எடுத்துகிட்டு போகாமல் விட்டுட்டேன் நான். அப்படியே கீழே பார்த்துக்கோங்க, ஏதோ அப்படி கொட்டி கிடக்கு. அதை வந்து யாருமே எடுக்கவே இல்லை. அந்த மாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட எடுக்கலை. நான் தான் மெனக்கட்டி இதை எடுத்து ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து கழுவி காய வச்சு இது மாதிரி போட்டு வச்சிருக்கேன் நான். இப்போ இது ரெண்டாவது பேட்ச் பார்த்துக்கோங்க. இன்னும் ப்ராசஸிங் நடக்கவே இல்லை.
இந்த சோளக்கருது பார்த்தீங்க இல்லையா, கோவில்பட்டியில் போனோம் இல்லையா, அங்கே எடுத்தது. கட்டப்பை கொண்டு போகல, இல்லாட்டினா நிறையா பறித்து கொண்டு வந்திருக்கலாம். நாலு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதில் என்ன ரெசிபி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் அந்த கோழியை வந்து தின்ன மாட்டேங்குதுங்க. அதாவது தின்னு தின்னு பழகுன அந்த கோழியை மட்டும்தான் சாப்பிடுதுங்க. நம்ம கோழி கம்பை தவிர எதுவும் சாப்பிடவே மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன பார்க்குறீங்க? அம்மா வெள்ளரிக்காய் அவரு தான் வித்தாரு. எவ்வளோக்குமா வேணும்னு கேட்டாரு. கொடுங்க, எனக்கு பிஞ்சு காயாக கொடுங்க அப்படின்னு நான். சரின்னு இந்த மாதிரி பிஞ்சு காயாக எடுத்து போட்டிருக்காரு. எனக்கு இந்த மாதிரி வெள்ளரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா எங்கே போனாலும் பஸ் ஸ்டாண்டில் வந்து வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி வெள்ளரிக்காய் வந்து பெரும்பாலும் பஸ் ஸ்டாண்டில் வந்து கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த என்ன சொல்கிற டிராகன் பழம், இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு, அப்புறம் என்னமோ ஒரு பழம் இருக்குமே இந்த குற்றாலத்துக்கு போனால், அது என்ன பழம் மாமா? ஏன் நீங்கள் என்னமோ சொல்லுவீங்கல்ல?
அது வேற.
ஆ ஏ அந்த ஒயிட் கலர்ல நொங்கு மாதிரி இருக்கும்ல, அது என்னது அந்த பழம்? ஏய் நீ மலேசியால சொல்றத சொல்லாதீங்க, இங்க என்ன பழம் அது வந்து என்னமோனுங்க, அது சூப்பரா இருக்கும் அந்த பழம். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், ஒரு நம்ம சைடு கிடைக்காததை தேடி போய் நம்ம வாங்கி சாப்பிட்றப்போ நம்ம பக்கம் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி வெள்ளரிக்காய், இந்த நாட்டு நெல்லிக்காய், நாட்டு சோளக்கருது, இந்த மாதிரி சாப்பிட்டாலே நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு எங்கள் ஆத்துக்காருக்கு பிறந்த நாள். ஸோ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. எடுத்துட்டியா? ஆட்டோவில் வரையில பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வந்து நடுவால வந்துருச்சுங்க. என் பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு தாத்தா, வயசான தாத்தா தான் உட்காந்துருந்தாரு. ஆட்டுக்குட்டி டிரைவரும் கண்ட்ரோல் பண்றாரு, கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கு காது கேட்டுச்சானே முத தெரியல. ஆஹ் ஆட்டுக்குட்டியை வந்து இவர் ஒரு மாதிரி அசிங்கம் சத்தம் அசிங்கமா வஞ்சாரு அவர், என் பக்கத்துல உட்காந்துருந்தவர். எனக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு. ஏன் தாத்தா வைறீங்க, ஏன் நீங்கெல்லாம் ஆட்டுக்குட்டி மட்டன் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் சாப்பிடுவேம்மா. ஆஹ் விவசாயம் போட்டிருந்தாங்களாம், கிட்டத்தட்ட ஏழு சிப்பம் போட்டிருந்தாங்களாங்க மாமா. ஏழு சிப்பம் வந்து நெல் போட்டிருக்காங்க, விதை நெல் போட்டு. ஒண்ணுமே இல்லையா, லாபமே இல்லையா பார்த்துக்கோங்க. எல்லாம் வந்து ஆடு மாடு எல்லாம் சாப்பிட்டுருச்சான். ஆஹ் நான் கேட்டேன், ஏன் தாத்தா வேலி போட்டு வைக்கலாம்ல, கம்பி வேலி அப்படின்னு சொன்னேன். கம்பி வேலி போட்டுமே பார்த்துக்கோங்க, ஆஹ் யாருன்னே தெரியலையா, அந்த கம்பி வேலியை பிரிச்சுட்டு போய் உள்ள மாடு ஆட்டை நைட்ல விட்டுடுறாங்க. அப்போ அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் இல்லாம ஆகிருச்சு.
வாரத்துல ஒரு நாள் நம்ம மட்டன் சாப்பிட்றப்போ அந்த ஆட்டுக்குட்டியை வையாதீங்க நான் சத்தம் போட்டேன். ஆனா வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லா வா டெய்லி மூணு வேளைக்கு நம்ம சோறு தான் சாப்பிட்றோம். அப்போ அவங்க நிலமை என்ன ஆகும் சொல்லுங்க? அதுக்கு மருந்தடிச்சு, களை எடுத்து, நாற்று நட்டு, ஆளுகளுக்கு கூலி கொடுத்து, அதை நெல்லை அறுவடை பண்ணி ரைஸ் மில்க்கு போய் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை காசாக்கி பார்த்து அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து அவங்களோட வேதனைகள் வந்து புரிஞ்சுக்க முடியுது. அவர் லாஸ்ட்டாக என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் அந்த இடத்துல ஃப்ளாட் போட்டு வித்துட்டாங்க, நான் மட்டும்தான் விவசாயம் பண்ணுறனால அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பொறாமையாக இருக்குது அப்படின்னாங்க. எந்த இடம்னாங்க, ஒத்த வீட்டில இருந்து இங்கிட்டு வர்றோம் பார்த்தீங்களா, ஆலோ பிளாக் கல் போடுறாங்களேங்க, அந்த கல் செய்கிறாங்க பார்த்தீங்களா, ஆலோ பிளாக் கல், அந்த இடத்துல இருக்கிற அந்த அந்த விவசாயம், அந்த இடம் எப்பயுமே பச்சை பசேன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு வாசமா இருக்குங்க அந்த இடத்துல. உண்மையாவே அந்த அவங்க மட்டும்தான் பார்த்துக்கோங்க விவசாயம் பண்றாங்க பார்த்துக்கோங்க. அதையும் சொன்னாரு, இந்த இடத்துல எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க, நான் ஒரு ஆள் மட்டும்தான் விவசாயம் பண்றேன் அப்படின்றனால அந்த ஒரு பொறாமையும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னாங்க. கஷ்டமா இருந்துச்சு. நான் அடுத்து ஒன்றும் பேசவே இல்லை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க விவசாயிகளோட நிலைமை எந்த அளவுக்கு வந்து பின்தங்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு. என்ன ஏங்க ஹை இதை ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், கார்பரேட்டாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து எங்கேருந்து வருது? மூலதான பொருள் விவசாயத்துலேருந்து வருது. ஸோ அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து இடத்த விற்றுருவோம், ஃப்ளாட் போட்டுருவோம், வீடு கட்டிடுவோம் அப்படின்ட்டு. நீ போகிற காலத்துல எல்லாம் ஒரு வீட்டுக்கு ஒரு ஏக்கர் இருந்தால் மட்டும்தான் புவா சாப்பிட முடியும்.